தாய் வீட்டிற்கு வந்திருக்கும் வரப்போகும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? இந்த மாதம் ஆகஸ்ட் மாதத்துக்கான பதிவு டிவைன் மந்த்துன்னு சொல்கிற மாதிரி இந்த மந்த் நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? வரலட்சுமி நோம்பு ரொம்ப அழகான விஷயம் கொண்டாடி இருக்கோம். இனிமே வந்து உங்களுக்கு கொடியேற்ற நாள் இருக்குது. அப்புறமா விநாயகர் சதுர்த்தி, கோகுலாஷ்டமி எல்லாம் இந்த மந்த் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக எல்லாரும் கொண்டாடுங்க. அம்மா இன்னைக்கு டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, நிறைய வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட ப்ராப்ளம் நிறைய இப்போ டே பை டே இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அம்மா கிட்ட நிறைய பேர் கவுன்சிலிங் மாதிரி பேசுகிறாங்க. ஸோ அப்போ பேசும்போது எல்லாருடைய ப்ராப்ளமும் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபை சுற்றியே வருது. அதுவும் வந்து நியூ ஜென்ரேஷனோட உண்மையாகவே என்னென்னா 45+ லேடிஸ்க்கு 45+, ஜென்ஸுக்கு 50+. ஸோ இந்த இதில் இருக்கவங்க ரொம்பவே ரெண்டு பேருக்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க. அது எதனாலன்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குது. உண்மையை சொல்லப்போனால் கல்யாணத்துக்கு புதுசில் வந்து நம்ம இருக்க அஃபெக்ஷனோட இந்த 45+ 50+ல தான் இன்னும் ரொம்பவே அஃபெக்ஷனாக நம்ம இருக்கணும். உண்மை தானே? ஏன்னா லேடிஸுக்கான மெனோபாஸ் டைமுன்னு சொல்லுவாங்க 45+. ஸோ அந்த நேரம் அவங்க ஒரு இரிட்டேட்டிங்கான ஒரு விஷயத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கவங்க கிட்ட போயிட்டு ஹஸ்பண்ட் எதை சொன்னாலும் அவரை கேட்டால் அவர் என்ன சொல்கிறாரு, நான் எதை சொன்னாலும் அவங்க டென்ஷன் ஆகுறாங்க அப்படின்னுட்டு, அவங்க என்ன சொல்கிறாங்க, அவர் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறாங்க. ஸோ இது ரெண்டுமே என்ன விஷயம்னா, மெனோபாஸ் டைமு லேடிஸுக்கு 45 ஆகும்போது பாவம் அவங்க லைஃப்பில் ஓடி ஒரு பாதி கடலை தாண்டி இருக்க ஸ்டேஜ். அந்த டைமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களும் வளர்ந்த ஸ்டேஜில் அவங்களும் அவங்க வீட்டில் வந்து அம்மாவை டார்ச்சர் பண்ணுவாங்க. ஏன்னா பிள்ளைங்களும் அந்த ஸ்டேஜில் இருப்பாங்க. ஸோ அவங்களும் இன்னும் 40 வயசு இருக்க மாட்டாங்க, அவங்களும் அந்த 20 வயசுக்குள்ளே இருப்பாங்க. அப்போது அந்த 20 25 வயசில் ஒரு பசங்க வந்து ஒரு பேரண்ட்ஸை எவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்கன்றது உங்களுக்கு இப்போ தெரியும். ஸோ இதெல்லாம் ஃபேஸ் பண்ணும்போது ஒரு லேடிஸால் என்ன பண்ண முடியும்? ஒரு ஜென்ஸு தான் புரிஞ்சிக்கணும். ஆனால் அவங்க அதை புரிஞ்சிக்காம அவள் அப்படி சொல்லிட்டா, இவ இப்படி சொல்லிட்டான்னு அப்போ தான் ஜென்ஸு ரொம்ப ஓவராக ரியாக்ட் பண்ணுறீங்க. நான் பொண்ணுங்களுக்கு மட்டும் நான் கண்டிப்பாகவே சொல்லலைங்க, ஜென்ஸுக்கும் தான் சொல்கிறேன், நான் லேடிஸுக்கும் சொல்கிறேன். அவரும் வந்து கொஞ்சம் வெளியில் போகிறாரு வராரு, கொஞ்சம் அவருக்கும் வந்து ஒரு ஏஜ் ஃபேக்டர் இருக்குது, கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் வேணும், அவருக்கான ஒரு ஏஜ் இருக்குது. ஸோ அதை அவங்களும் புரிஞ்சுக்கணும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அப்படியே சண்டை போட்டாலும் தயவு செஞ்சு இந்த டைமில், இவ்வளோ நாள் எப்படின்னு எனக்கு தெரியாது, இந்த ஏஜ் ஃபேக்டரில் தயவு செஞ்சு உடனே பேசுங்க, பேசாமல் விட்டுறாதீங்க. லேடிஸ் ரொம்ப டெப்த் லைனில் போகிறாங்க, ஜென்ஸும் ரொம்ப டீப்பாக போயிடுவாங்க. டிப்ரெஷன் சொல்லி இப்போ நிறைய விஷயங்கள். அதனால் சண்டை போட்டிங்களா? ஓகே, பேசுங்க. ஆனால் அந்த சண்டைக்கான காரணத்தையும் தெளிவுபடுத்திக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் அது வரக்கூடாது. அதையும் புரிஞ்சுக்கோங்க. லேடிஸோட பிரச்சனை பயங்கரமாக இருக்குது இப்போ இருக்கிற நேரத்தில். அதை கொஞ்சம் ஜென்ஸுங்க புரிஞ்சுக்கோங்க. அதே சமயம் இதனுடைய பாதிப்பு என்ன தெரியுமா ஆகுது? அந்த உங்கள் வீட்டில் லேடிஸ் 45, ஜென்ஸ் ஒரு 50 இயர்ஸில் இருக்க வீட்டில் கண்டிப்பாக பிள்ளைங்க வந்து இந்த மேரேஜ்க்கான டைமில் நிற்பாங்க. ஸோ அவங்க உங்களுடைய ஆக்டிவிட்டியெல்லாம் பார்க்கும்போது என்னென்னா, நிறைய பேர் வீட்டில் வந்து இப்போ பசங்க நியூ ஜென்ரேஷன் சொல்கிறாங்க, என் பொண்டாட்டி என்னை அடிமையாக நடத்துகிறா, இதை செய்யலைன்னா அவள் கேட்க மாட்டேங்கிறா, வைக்கிறா. அவங்களுக்கு என்னென்னா, நம்ம அப்பா நம்ம அம்மாவை இப்படியெல்லாம் வச்சுட்டாங்க, ஸோ நம்ம அப்படி இருந்தோம்னா நம்ம ஹஸ்பண்டும் நம்மளை அப்படி அடிமையாக்கிடுவாரோ அப்படின்னுட்டு அவங்க ஓவராக ரியாக்ட் பண்ணுறாங்க. இல்லை ஜென்ஸு சில வீட்டில் இப்படி இருக்காங்க, நியூ ஜென்ரேஷன் சொல்கிற வீட்டில் அவர் ரொம்ப கொடுமைப்படுத்துகிறார், நான் பொறுத்து தான் போகிறேன் நியூ ஜென்ரேஷன் சொல்கிறாங்கன்னா, அந்த இடத்துல என்னென்னா அம்மா வந்து ஓவராக அப்பாவை டாமினேட் பண்ணுறது. ஸோ எங்கே நம்மளை டாமினேட் பண்ணிவிட்டு அவங்க இதுவாகிடுவாங்க. இதெல்லாம் பார்த்து பார்த்து தாங்க நம்ம பசங்க வளர்றாங்க. அந்த காலத்தில் நம்ம அம்மா அப்பா பேசி கூட நம்ம பார்த்தது கிடையாது. ஸோ அதை பார்த்ததுனால நம்மளும் இன்றைக்கி அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே போயிட்டோம், ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இப்போ போய் நம்ம சண்டை போடுறது, நம்ம விஷயத்தை பிள்ளைங்க பார்த்து பார்த்து பயந்து பயந்தே அந்த மேரேஜ் லைஃப்பில் போயிட்டு அவங்க அவங்களுடைய ரியாக்டை வந்து ஓவராக பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கு புரியுதா நீங்கள் பண்ணுற தப்பு இது எங்கே போய் நிற்கிதுன்னு சொல்லிட்டு? தயவு செஞ்சு பொண்டாட்டியை புருஷன் புரிஞ்சுக்கோங்க, புருஷன் பொண்டாட்டியை புரிஞ்சுக்கோங்க. ஒன்றுமே லைஃப்பில் கொண்டு போக போகிறதில்ல. அவங்களுக்கான மெனோபாஸ் டைமை புரிஞ்சுக்கோங்க. அவங்கள கொஞ்சம் ஆதரவாக நீங்கள் உங்கள் ஒய்ஃபுக்கு சண்டை போட்டுட்டு ஏதோ ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்ததான்னு கிடையாதுங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு ஹஸ்பண்ட் கிட்ட ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம எப்போவுமே சொல்கிறேங்க, நம்ம தப்பு பண்ணிட்டோம்னா ஒத்துக்கிறதுக்கான மனசு இருக்கணும் தாராளமாக. அதுவும் புருஷன் பொண்டாட்டி விஷயன்றது ரொம்ப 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 அது சொல்ல முடியாத உறவுங்க. அது அருமையான உறவு. அதில் ஈகோ பார்க்காதீங்க, கையை பிடிங்க, அவ்வளோதான். நீங்கள் சாரி கேட்க வேணாம், நீங்கள் கிஃப்ட் கொடுக்க வேணாம், ஒரு கை மட்டும் பிடிச்சி பாருங்களேன், அது எவ்வளோ பெரிய ஒரு ரிலாக்ஸேஷன் சொல்லிட்டு. நீங்கள் பண்ணுறதை தாங்க உங்கள் குழந்தைங்க பார்க்குறாங்க. நீங்கள் அதை வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்த குழந்தைங்க பார்த்தா அவங்க வீட்டில் போய் அவங்க அப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க. ஸோ தயவு செஞ்சு ஈகோ பார்க்காதீங்க. லைஃப்பில் ஒன்ஸு தாங்க. அதுவும் கணவன் மனைவி உறவுங்கிறது நீங்கள் செழிப்பாக நீங்கள் நினச்சி நீங்கள் வாழுங்க. உங்களை பார்த்து 4 பேர் வாழட்டும். நீங்கள் ஏதோ ஒன்றை பார்த்து நீங்கள் வாழாதீங்க. நீங்கள் வாழறத 4 பேர் பார்த்து வாழட்டும். 45 50 வயசுக்குள்ளே இருக்கவங்க பொண்டாட்டியை புரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கான அந்த மெனோபாஸ், அவங்களுக்கான டென்ஷன் டைம்ஸ், இதெல்லாம் நீங்கள் தாங்க எடுத்து சொல்லி அவங்கள வெளியே கொண்டு வரணும். அப்படி மட்டும் நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்கள் லைஃப் லாங் உங்கள் ஒய்ஃப் இருப்பாங்க. திருமணத்துக்கு பிறகு ஒரு கணவனுக்கு மனைவி இல்லைனாலும் மனைவிக்கு கணவன் இல்லைனாலும் கொடுமைங்க. அதை நான் நிறைய பேர்கிட்ட பார்த்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பசங்க ஹஸ்பண்ட் இல்லாமையோ இல்லை மனைவி இல்லாமையோ இன்றைக்கி அவங்க அழறதை பார்த்துன்னு இருக்கேன். இருக்கும்போது பொருளோட வேல்யூ தெரியல தெரியலன்னு சொல்லாதீங்க.
பொக்கிஷங்க. கணவன் மனைவி உறவுங்கிறது பொக்கிஷம். தயவு செஞ்சு அந்த பொக்கிஷத்தை பாதுகாத்து எல்லாரும் நல்லபடியாக வாழுங்க. அம்மா நிஜமாக அடுத்த பதிவில் பார்க்குறேன். எல்லா செலிப்ரேஷனும் நல்லா பண்ணுங்கள். அம்மாவுடைய புத்தகம் அடுத்த மாதம் வெளிவரப்போகுது. இந்த வருடத்திற்கான புத்தகம். அது என்ன பேர் வச்சுருக்கேன், அது எங்கே ரிலீஸ் பண்ணுறேன்றதை நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் போடுறேன். வாழ்க வளமுடன்.